விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் நம்ம தங்கமயில் ஹோட்டலில் வேலை பார்க்கும்போது ஒரு வாடிக்கையாளர் தனது பர்ஸை மறந்துவிட்டு செல்கிறார். தங்கமயில் பர்ஸை கண்டபோது அதை எடுத்து தனது ரூமில் வைக்கிறார். இதைத் தொடர்ந்து அந்த வாடிக்கையாளர் என் பர்ஸில் வைர நகை இருந்தது என்று கத்தி ஹோட்டலில் பரபரப்பை ஏற்படுத்துகிறார். ஓனர் சிசிடிவி கேமரா மூலம் பர்ஸை எடுத்தது தங்கமயில்தான் என்பதை கண்டுபிடிக்கிறார். இதனால் தங்கமயிலை அனைவரின் முன்னிலும் திட்டி இந்த வேலைக்கு நீ வர வேண்டாம் என்று கூறுகிறார். அதே நேரத்தில் சரவணன் தனது நண்பருடன் ஹோட்டலுக்கு சாப்பிட வருகிறார். தங்கமயிலை அனைவரின் முன்னிலும் திட்டி அவளை அவமானப்படுத்துவதை பார்த்து, என்ன நம்ம பொண்டாட்டி இங்க வேலை பார்க்கிறாளா என்று அதிர்ச்சி அடைகிறார். சரவணன், தங்கமயிலே நீ ஏன் இப்படி இருக்க, ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லல என்று கேட்க, தங்கமயில், மாமா அரசி பிரச்சனையால் சொல்ல முடியாம போச்சு என்று அழுது கொண்டு பதிலளிக்கிறார். தங்கமயில், நான் திருடல, தெரியாமதான் பர்ஸை எடுத்தேன், நான் உங்களை ஏமாத்தல என்று உணர்ச்சிகரமாக விளக்குகிறார். ஆனால் சரவணன், நீ ஒரு பொய்யை மறைக்கவே இன்னும் எத்தனை பொய்யை சொல்லியிருக்க என்று கேள்வி எழுப்புகிறார். இதனால் தங்கமயில் மிகவும் மனமுடைந்து, நான் உங்களை ஏமாத்தல, என்னை நம்புங்க என்று கெஞ்சுகிறார். ஆனால் சரவணன், நீ என் நம்பிக்கையை முறித்து விட்டாய் என்று கூறி அவளை நம்ப மறுக்கிறார். தங்கமயிலின் தவறான முடிவு குடும்பத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. பாண்டியன், என் மருமகள் ஹோட்டலில் வேலைக்கு போனது எனக்கு தெரியாம போச்சு, இது எங்க குடும்பத்துக்கு பெரிய அவமானம் என்று வருத்தப்படுகிறார். பாக்கியம், தங்கமயில் நேர்மையானவள், அவள் திருடல, அவள் மனசாட்சியுடன் வேலை பார்த்தாள் என்று கூறி தங்கமயிலை ஆதரிக்கிறார். ஆனால் சரவணன், அவள் பொய் சொல்லி என்னை ஏமாத்தினாள் என்று கூறி தங்கமயிலை மன்னிக்க மறுக்கிறார். தங்கமயில், நான் வேலைக்கு போனது என் குடும்பத்துக்காக தான், ஆனால் என் தவறால் எல்லாரும் அவமானப்படுறாங்க, இனிமேல் நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன் என்று கூறி குடும்பத்திலிருந்து விலக முடிவெடுக்கிறாள். அவள், என் வாழ்க்கையை சரி செய்ய நான் முயற்சிக்கிறேன், ஆனால் என் புருஷன் என்னை ஏத்துக்க மாட்டாரு என்று வருத்தப்படுகிறார். தங்கமயிலின் தவறை குடும்பம் மன்னிக்குமா? சரவணன் மற்றும் தங்கமயிலின் உறவில் அமைதி திரும்புமா? இதற்கான பதில்களை நாளைய எபிசோடில் தெரிந்து கொள்ளலாம். இதுதான் இன்றைய பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் முக்கியமான சம்பவங்கள். மேலும் சுவாரஸ்யமான திருப்பங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.